ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் மெய்கண்ட தேவர் அருளிய துல்லிய ஆசினூல். 7/4/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஞான சுடரேற்றி அருளுகின்ற ஞானியே ஆறுமுக அரங்கனே, தான தரும பலம் மிக்க வள்ளலே, தவராசனே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சேல் திங்கள் குறைவில்லா இருபானை திகதி கதிர்வாரும். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 25ஆம் நாள் 7/4/2024 ஞாயிற்றுக்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. தேசிகன் கேட்க மெய்கண்ட தேவர் யானும் யானும் உலக நலம் பெற வேண்டி உரைப்பேன் ஞானிகள் கேட்டிட ஞானவான்கள் எனும் பலம் நாடெங்கும் பெருகினால்தானப்பா. அப்பனே ஞானயுக மாற்றம் தனை அகிலம் கண்டடைய நேரும் தப்பாமல் அரங்கன் அருளுகின்ற தரும நெறிதனை மக்கள் ஏற்று ஏற்றுமே அகிலம் எங்கிலுமே இணையில்லா தருமசாலை துவக்கி மாற்றம் தரும் அன்னதானம் செய்து மண்ணுலகில் பசிப்பிணியை விரட்டி விரட்டியே நற்குணங்கள் பெருக வேலவனார் வழிபாடு துவக்கி திரட்டியே மக்களிடை சன்மார்க்க தெய்வ நெறிதனை நிரப்பி நிரப்பிய ஞானம் வளர்க்க நிலமதனில் ஞானவான்கள் பலம் வரம்பில்லா பெருகி உலகமதின் வரலாற்றை மாற்றும் வண்ணம் வண்ணமுடன் மக்களிடை தெளிவும் வள்ளல் தன்மையும் மிகுந்திட எண்ணமெல்லாம் அரங்கன் கலந்திட எல்லாம் குருவின் செயலென செயலென சரணாகதி கொண்டு சேவை வழி தொண்டாற்றியே தயவென பொருளுதவியும் செய்து தர்மவான்களாக பலம் கூடிட கூடிட எங்கும் தர்ம நிலை பெருகி குறைவில்லா ஞானவான்களின் தலைமை நாடெங்கிலும் உருவாகி சிறந்து ஞானாட்சி ஞானிகள் ஆட்சியாக ஆகவே மாற்றங்கள் கண்டு அரங்கமகான் அவதார நோக்கம் ஜெகம் கண்டு அற்புதம் காணும் செப்பி வந்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.